வெற்று உடலை சுமக்கவில்லை, வீணாய் பொழுதை கழிக்கவில்லை, சற்றே சாய்ந்தும் படுக்கவில்லை, முற்றும் உன் வாழ்வு பொது வாழ்வுக்கே, மிச்சமில்லை உம்மிடம் கொடுப்பதற்கே, தூசுப்படியாத தொண்டர செம்மல் நீ, உயர் எண்ணங்களின் இலக்கண தேனி, பற்றுகிறோம் உம் பாதை உயிர் உள்ளவரை, பற்றுகிறோம் உம் பாதை உயிர் உள்ளவரை என்று நேற்றைக்கு கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்கள் ஆசிரியர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கவிதையை பதிவு செய்தார். அதே வரிகளை தான் கருஞ்சட்டை தோழர்கள் அனைவரும் சொல்லுகிறோம். எங்கள் உயிர் உள்ளவரை தமிழர் தலைவர் ஆசிரியருடைய பாதையை பற்றி நடப்போம் என்ற உறுதியோடு கழக தலைவர் எங்கள் குடும்ப தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி இந்த கருத்தரங்கத்தில் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் இந்திரகுமார் தேரடி அவர்களுக்கும் அண்ணன் ஜீவசகாப்தன் அவர்களுக்கும் உரையாற்ற இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்களுக்கும் இறுதியாக உரையாற்ற இருக்கக்கூடிய எங்கள் செல்வம் பெரியார் பிஞ்சு சித்தார்த்தன் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை பதிவு செய்து அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லுகிறேன். எங்கள் செல்வம்னு ஏன் சொன்னேன்னா, பிரின்ஸ் அண்ணனுக்கு நான் அருமை செல்வம்னா எங்களுக்கு அடுத்த தலைமுறை எங்களுக்கு அருமை செல்வம். அதனால் சித்தார்த் அவர்களை குறிப்பிட்டேன். மற்றவர்களுக்கு நேற்றைக்கு மாலையிலிருந்து கருத்தரங்கத்தில் உரையாற்றினார்கள். அனைவருக்குமே இது மிகப்பெரிய மேடை. பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய மாநாட்டில் உரையாற்றும் போது இல்லாத பெருமையும் சிறப்பும் தலைவருடைய பிறந்த நாளில் வாழ்த்து சொல்லுவதற்கான மேடையில் கிடைக்கிறது. மற்றவர்களை விட எனக்கு இது நன்றி சொல்லக்கூடிய மேடையாக நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். ஆசிரியர் வருவதற்கு முன்பாக பேச வைத்து விடுவார்கள் என்று தைரியத்தில் வந்துவிட்டேன். ஆனால் ஆசிரியர் வந்துவிட்டார். இருந்தாலும் இந்த செய்தியை இப்போது விட்டால் வேறு எப்போதும் சொல்ல முடியாது. எனவே அதை சொல்லிவிட்டு உரையை தொடங்க நினைக்கிறேன். இன்று பேசக்கூடிய mathivathani இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆசிரியருடைய கரங்களில் தூக்கி பெயர் வைக்கப்பட்ட புகைப்படத்தோடு வந்திருக்கிறேன். இது எதற்காக அப்படின்னா, இந்த படத்தில் வலது பக்கம் ஆசிரியரும் இடது பக்கம் என் தந்தையும் இருக்கிறார்கள். கை குழந்தையாக ஆசிரியரிடத்தில் கொடுக்கப்பட்டேன். இன்றும் அந்த கரங்களில் தான் நான் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறேன். அதற்காக ஆசிரியருக்கு நன்றி சொல்ல இந்த மேடையை பயன்படுத்திக் கொள்கிறேன். காரணம், என்னுடைய தந்தையின் மறைவின் போது பொதுவா அப்பானா சொத்து கொடுத்துட்டு போவாங்க, பணம் கொடுத்துட்டு போவாங்க, பொருள் கொடுத்துட்டு போவாங்க. என் தந்தை எனக்கு கொடுத்து சென்ற ஒரே செல்வம், ஒரே சொத்து இந்த கழகமும் ஆசிரியர் மட்டும்தான்.
அந்த உணர்வோடு நான் இந்த மேடையில் நிற்கிறேன். இன்றைக்கு வரை வழிநடத்தக்கூடிய ஆசானாய் எனக்கு மட்டுமல்ல, mathivathaniக்கு மட்டுமல்ல, இருக்கக்கூடிய ஒரு ஒரு தோழர்களையும் கருஞ்சட்டை தோழர்களையும் தனது குடும்பமாக நினைத்து என்னாலும் வழிநடத்தி வரக்கூடிய ஆசிரியருக்கு தான் இன்றைக்கு பிறந்த நாள். மூன்று செய்திகளை மட்டும் பதிவிட விரும்புகிறேன். அண்ணன் இந்திரகுமார் பேச பேச எனக்கு பயமா இருந்துச்சு. அதுக்கு ஏன் அப்படின்னு கேட்டா, நான் என்ன குறிப்பு எடுத்துட்டு வந்திருந்தேனோ அதை அவர் சொல்ல பார்த்தாரு. நல்ல வாய்ப்பாக முழு குறிப்பு கிடைக்கலன்ட்டாரு. நாங்கள் திடலில் வளர்க்கப்பட்டதால் முழு குறிப்பு எங்களிடத்தில் இருக்கிறது. எனவே நான் அதை பேசி விடுகிறேன். இந்த நூல் ஒப்பற்ற தலைமை. ஆசிரியர் அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் ஆற்றிய காணொலி உரையினுடைய தொகுப்பு. இந்த தொகுப்பில் ஐயா கண்ட துரோகங்கள், தந்தை பெரியார் கண்ட வலிகள், தந்தை பெரியாருடைய காலத்தில் நடைபெற்ற எல்லா செய்திகளை பற்றி பதிவு செய்திருப்பார். பனகலரசர் அவர்களுக்கு ஐயா தந்தை பெரியார் எழுதிய இரங்கல் குறிப்புகளை பற்றியெல்லாம் செய்தி வரும். ஆனால் அதுல முன்னாடி ஒரு மிக முக்கியமான செய்தி இருக்கு. அந்த செய்தியை நான் சொல்லுவதற்கு முன்னால், உலக அளவில் வீரம் அப்படின்னா நீங்க இவங்களை இலக்கணமா காட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேரை. ஒருத்தவங்களை பார்த்து எப்படி ஒரு தலைவரா இருக்கணும்ன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவார்கள். எப்படி பேசணும்னு சில பேரை பார்த்து உதாரணம் சொல்லுவாங்க. இவங்களை போல கவிதை எழுதணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் நூறு சதவீதம் அடித்து சொல்லலாம், உலக அளவில் தனி மனித ஒழுக்கத்திற்கு நீங்கள் ஒருவரை இலக்கணமாக காட்ட முடியும் என்றால் அது ஆசிரியர் ஐயாவை தவிர வேறு யாரையும் காட்ட முடியாது. ஒரு மனிதர் இந்த வயதில் இவ்வளவு நேர்த்தியாக இருக்கிறார் என்பது செய்தி அல்ல, பத்து வயதிலும் இதே நேர்த்தியோடு தான் அவர் இருந்திருக்கிறார். தலைகீழாக சொல்றேன்னு நீங்க நினைக்கலாம், தெரிந்துதான் சொல்லுகிறேன். இந்த வயதில் அந்த பக்குவத்தில் ஐயாவுடைய பழகிய அந்த நாட்களில் அந்த நேர்த்தி வந்திருக்கலாம். ஆனால் பத்து வயதில் இந்த புகைப்படம் இருக்கு. அவரோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே கோவிலுக்கு போவாங்க, திருவிழாக்கு போவாங்க. ஐயாவுடைய குழந்தை பருவ நண்பர் எழுத்தாளர் ஐயா ஜெயகாந்தன் அவர்கள் இந்த செய்தியை பதிவு செஞ்சிருப்பாரு. பத்து வயதில் ஒரு சிறுவன் மேடை ஏறி பார்ப்பனர்களையும் புராணங்களையும் கிழி கிழி என்று கிழித்து தொங்க விட்டு கொண்டிருப்பார். திரும்ப அவர் இறங்கி நடந்து வரப்ப நாங்கெல்லாம் சந்துக்குள்ள நின்னுட்டு அன்றைக்கு சாரங்கபாணி என்று குறிக்கிறார்கள். சாரங்கபாணி ஒழிகன்னு முழக்கம் போடுவோம். அதற்கடுத்து அவர் சொல்லுவார், எதை பற்றியும் சட்டை பண்ண பண்ணாம மார்பை விரைத்து கொண்டு நடந்து செல்வார். பத்து வயசுல இன்னைக்கு நம்ம வீட்டுல குழந்தைங்க இருக்கும், யாராவது கிண்டல் பண்ணிட்டா திரும்ப மேடையே ஏற மாட்டாங்க. அதுவும் நம்ம ஆட்கள் வந்து இறங்கின உடனே ஏதாவது சொல்லிட்டோம்னா அடுத்து ஏறவே மாட்டாங்க மேடைக்கு. ஆனால் அந்த தலைவர் சின்ன குழந்தையா பத்து வயசுல நீ என்னனாலும் கிண்டல் பண்ணிக்க, நீ என்னனாலும் முழக்கம் போட்டுக்க, ஊருக்கு நீங்க பல பேர் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டுக்கே நான் ஒருவர் தான் இருக்கிறேன் என்ற அன்றைக்கு நடந்த நடை இன்றும் நடந்து கொண்டிருக்கிறார். அந்த தலைவர் தனிமனித தத்துவமாக ஒரு தனி மனித ஒழுக்கத்திற்கு எப்படி எடுத்துக்காட்டாக இருக்கிறார் அப்படின்னா, இருபத்தி இரண்டு வயதில் ஆசிரியர் ஒரு கட்டுரை எழுதுகிறார். இருபத்தி ரெண்டு வயசுனா இங்க நிறைய இளைஞர்கள், அந்த வயது ஒத்த இளைஞர்கள் இருப்போம். இன்னைக்கு கட்டுரை எழுதுறதுனாலே நம்ம பல பேருக்கு சிரிக்கிறாங்க, என்னன்னு தெரியாது. அதுவும் கட்டுரையை நம்மளா கூட எழுதிடலாம், வாசித்து எழுதணும்னா இன்னும் சிரமம். இன்னைக்கு நமக்கு எல்லா தொழில்நுட்பமும் இருக்கு. நீங்க போய் என்னன்னு தலைப்பு கொடுத்தா கூகுளே தகவல் தரும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, செயற்கை நுண்ணறிவு உங்களுக்கு தகவலை தரும். ஊருக்கு ஒரு நூலகம் இருக்கு தமிழ்நாட்டுல. ஆனால் இது அனைத்தையும் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய நமக்கு ஆசிரியர் யாரை மேற்கோள் காட்டி எழுதுறாருன்னு சொன்னா பிரெஞ்சு அறிஞர் ஆந்த்ரு மராய். இந்த பேரை ஒருவேளை நான் அப்படியே படிச்சிருந்தேன்னா தப்பா தான் படிச்சிருப்பேன். ஏன்னா பிரெஞ்சு பெயர்களை நம்ம உச்சரிக்கிறது வேற மாதிரி இருக்கும், பிரெஞ்சுக்குன்னு தனி உச்சரிப்பு இருக்கும். இப்படிதான் பிரெஞ்சை உச்சரிக்கணும்னு திராவிடர் கழக தோழர்களுக்கு கற்றுக் கொடுத்தவரும் தமிழர் தலைவர் ஆசிரியர் தான். பின்குறிப்போடு அதை எழுதியிருக்காரு, பிரெஞ்சை இப்படிதாங்க வாசிக்கணும், ஆந்த்ரு மராய். அவர் எழுதின அந்த கட்டுரையை மேற்கோளாக காட்டி இருபத்தி ரெண்டு வயதில் ஒரு இளைஞர் ஒரு கட்டுரை எழுதுகிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பிரெஞ்சு எழுத்தாளர் எழுதின கட்டுரை எவ்வளவு ஆழமான வாசிப்பிருந்திருந்தால் இருபத்தி இரண்டு வயது இளைஞருடைய கையில் கிடைத்திருக்கும். எத்தனை நூலகங்களுக்கு அவர் சென்றிருந்தால் இந்த கட்டுரையை அவர் தேடி படித்திருக்க முடியும். படிச்சு எழுதுறாரு. தன் தான் யாரை தலைவராக வரித்துக் கொண்டாரோ அந்த பெரியாரை ஒப்பிட்டு எழுதுகிறார். நான் ஒரே ஒரு பத்தியை மட்டும் வாசுகிறேன் வாசிக்கிறேன். ஆசிரியர் எழுதுகிறார், சிறந்த உடல் நலமும் நிறைந்த தைரியமும் தலைவருக்கு மிக மிக தேவை. சிறந்த உடல் நலமும் நிறைந்த தைரியமும் தலைவருக்கு மிக மிக தேவை. நல்ல உடல்நிலை விரும்பத்தக்கது மாத்திரமல்ல, தேவையானதும் கூட. அதற்கு அடுத்துதான் முக்கியம், பெரியார் அவர்கள் எழுபத்தி ஏழாவது வயதிலும் இருபத்தி ஏழு வயது இளைஞனை போல் ஏறு நடை போடுவதின் ரகசியம் இதுதானே. இப்போது நாங்கள் சொல்லுகிறோம், தொண்ணூத்தி மூன்று வயதிலும் இருபத்தி மூன்று வயது இளைஞனை போல் ஆசிரியர் அவர்கள் ஏறு நடை போடக்கூடிய ரகசியம் இதுவாகத்தான் இருக்கிறது. அதற்கு அடுத்த ஆசிரியர் சொல்லுகிறார், அந்த கட்டுரையிலிருந்து மேற்கோள் காட்டி, தலைவருக்குள் மிக முக்கிய பண்புகளில் ஆந்த்ருமராய் அதிகம் வலியுறுத்துவது ஒழுக்கத்தை பற்றி, சிறந்த நடத்தையை பற்றி. அவர் எந்த தலைவராயிருப்பினும் அவர் ஒழுக்கத்தின் உயர் சின்னமாக விளங்க வேண்டும். தலைவனை பின்பற்றுவதென்றால் ஒழுக்கமும் அதனுடன் சேர்ந்ததே. ஒழுக்கத்திற்கே பொது வாழ்வில் இருக்கின்ற எல்லோரும் முதலிடம் தர வேண்டும். அதற்கு அடுத்து முக்கியம், ஒழுக்கமில்லாத தலைவனை விட ஒழுக்கமில்லாத தலைவனை விட ஒழுக்கத்துடன் வாழும் சாதாரண தொண்டன் எத்தனையோ மடங்கு உயர்ந்தவன் என்பதை பொது வாழ்வில் உள்ளவர்கள் உணர்ந்தே தீர வேண்டும். அடுத்த ஆசிரியர் அவருடைய மேற்கோளை சேர்த்து எழுதுகிறார். நான் வீட்டுல எப்படி இருந்தா உனக்கு என்ன, என் கொள்கையை சொல்றேன், அதை மட்டும் கேட்டுட்டு போனலாம் ஒரு தலைவர் இருக்கக்கூடாது. இருபத்தி ரெண்டு வயதில் இதை எழுதுவது எளிமையாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வயதிலும் நான் மேடையில ஒண்ணு பேசுவேன், கீழே இறங்கினா வேற மாதிரி இருப்பேன்னு இல்லாமல் சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளியின்றி வாழக்கூடிய தலைவராக ஆசிரியர் இருக்கிறார். அதனால்தான் தலைமுறை இடைவெளியின்றி ஆசிரியரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அருமை தோழர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆசிரியருடைய இருப்பு நமக்கு எவ்வளவு தேவைன்னு சொன்னா, எங்களுடைய தலைமுறை இன்னைக்கு எல்லாமே அதுவா நடந்துருச்சுன்னு நம்பிட்டு இருக்காங்க. என்னங்க கருப்பு சட்டை, என்னங்க தீக்கா, என்னங்க பெரியார், ஆசிரியர் என்னங்க நீங்க எல்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்கீங்க, இடஒதுக்கீடுலாம் எங்களுக்கு வேண்டாம், ரிசர்வேஷன் வந்ததுல இருந்து தாங்க எங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, எங்களை அசிங்கப்படுத்துறீங்க, கேவலப்படுத்துறீங்க என்ற வகையில் பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நாம் ஆத்திரப்பட தேவையில்லை. அவர்களிடத்தில் நாம் பேச வேண்டியது நிறைய இருக்கிறது. என்ன போய் பேசுறதுன்னு சந்தேகம் வரும்ல, அது நிறைய பேர் இன்னைக்கு விரக்தியினுடைய உச்சத்துக்கே போயிட்டாங்க. இவங்க கிட்ட பேசுறதுக்கு சும்மாவே இருக்கலாம். ஆ ஆக்கள்லாம் உருவாயிட்டாங்க. ராராக்கள் மாதிரி ஆ ஆக்கள்னா அடடா ஆச்சரிய குறிகள் எல்லாம் இன்றைக்கு உருவாகி விட்டார்கள். இவங்க கிட்ட எப்படி போய் பேசுறதுன்னு நினைக்கிறப்ப இன்றைய தலைமுறையை கவரக்கூடிய அளவில் எப்படி பேசுவது என்பதையும் ஆசிரியரிடத்திலிருந்து தான் நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். காரணம், இங்க அன்னை மணியம்மையார் அரங்கத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்தது. டாக்டர் அம்மா மீனாம்பாள் அவர்களுடைய மருமகன் அவங்க வந்து யூகேல இருந்து வந்து அந்த நிகழ்ச்சிக்காக வந்திருந்தாங்க, மருத்துவர். அவர் என்ன பண்றாருன்னா மருத்துவத்துறையில் செயற்கை நுண்ணறிவை பத்தி பேசுறாரு. இப்ப அவர் பேசுறப்ப இரண்டு புத்தகங்களை மேற்கோள் காட்டுகிறார். ஆசிரியர் ஒரு புத்தகத்தை கையில வச்சிருக்காரு. அது எதை பற்றின்னு கேட்டா, மருத்துவர் செயற்கை நுண்ணறிவை பற்றி என்ன பேச வந்திருக்காரோ அதை இவர் ஏற்கனவே படித்து குறிப்பெடுத்து அதற்குள்ள ஒரு பேப்பரை வச்சு அவர்கிட்ட திறந்து காட்டுகிறார். இந்த செய்தியை பாத்தீங்களா? அப்டேஷன், அப்டேட்டட் வேர்ஷனாக நம் தலைவர்கள் இருக்கிறார்கள். அப்ப நம்மளும் அப்படி இருக்கணும்ன்றத ஆசிரியர்கிட்ட இருந்து கத்துக்கணும். தந்தை பெரியார் எப்படி தள்ளாத வயதில் கம்ப்யூட்டர் வந்துருச்சுனோன்னா போய் ஆவலா பார்க்க போனாரோ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை தலைவர் ஆசிரியர் அவர்கள் தற்போதும் கற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் நமக்கான செய்தி. இருக்கின்ற எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி வாசிக்கிறார், எழுதுகிறார், பயணம் செய்து கொண்டே இருக்கிறார். தொண்ணூறு கூட்டங்களை பெரியார் உலகத்திற்காக மேற்கொண்டிருக்கிறார். அதுல விருதாச்சலத்தில் ஆசிரியரோடு பேசக்கூடிய பெரிய வாய்ப்பை பெற்றேன். ஆரம்பிக்கிறப்ப இப்படி ஆரம்பிக்கிறாரு, நாங்கெல்லாம் அசந்து போயிட்டோம், எப்படிங்க ஒருத்தர் இப்படி அப்டேட்டடா இருக்க முடியும்னு ஆரம்பிக்கிறார். காவல்துறைக்கு இங்க பெரிய வேலை இருக்காது. ஏன்னு கேட்டா, வந்திருக்க கூட்டம் என்னை பார்க்க வரவில்லை, நான் பேசுவதை கேட்க வந்திருக்கிறது.
அதற்கு அடுத்து நேற்றைக்கு ஆசிரியர் நிகழ்ச்சி முடிச்சுட்டு கீழே வந்தாங்க. நீங்க நினைக்கலாம், என்னங்க நேத்து நடந்ததெல்லாம் சொல்றீங்கன்னு. இப்போது நடந்ததை கூட குறிப்பெடுத்து வைத்திருக்கிறேன்னு சொல்லுவதற்காக. கீழே வந்தோடனே கையை பிடிச்சி தாத்தா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு சொல்றாரு, நான் இன்னும் பிறக்கவே இல்லையம்மா, எனக்கு புரியல கொஞ்ச நேரம். பக்கத்துல இருக்கவங்க சொன்னாங்க நாளைக்கு தானே பிறந்த நாள், அதை தான் அப்படி சொல்றாரு. இந்த நகைச்சுவை உணர்வு, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், உடனடியாக சட்டென்று இந்த எப்படி கம்ப்யூட்டர் கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டீங்கன்னா உடனே வரும். ஆனா அந்த கம்ப்யூட்டர் கூட எப்பயாவது ஃபால்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. இவருடைய மூளை அது எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாவே தான் இருக்கும். காரணம், அந்த மூளையில் நிரம்பி இருப்பது தந்தை பெரியார். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். வாழ்வியல் சிந்தனை பாகம் பத்தொன்பதை வெளியிட இருக்கிறார்கள். வள்ளுவர் தான் எல்லாவற்றையும் பற்றி எழுதியிருக்கிறார். உலக பொதுமறை, நீங்கள் அதில் அறம் பற்றி பார்க்கலாம், பொருள் பற்றி பார்க்கலாம், இன்பம் பற்றி பார்க்கலாம், அறிவு பற்றி பார்க்கலாம், அரசரை பற்றி பார்க்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் வள்ளுவத்தை தாண்டி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதெல்லாம் ஆசிரியர் கடந்தே ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப பாகம் பத்தொன்பது வருகிறது. மஞ்சை வசந்தன் ஐயா அவர்கள் எழுதிய நூலில் அதை குறிப்பிட்டிருப்பார். என்னென்னலாம் பேசியிருக்கார் ஆசிரியர்? அறிவியல், உளவியல், உணவியல், விலங்கியல், உயிரியல், வேதியியல், இயற்பியல், மருந்தியல், தொண்டரவியல், இல்லறவியல், இத்தனை எனக்கு நாற்பத்தி நாலு தலைப்புகளாக அதை போட்டிருக்காங்க. இந்த நாற்பத்தி நாலு தலைப்பை தாண்டி மனித வாழ்க்கை கிடையாது. ஒரு நான் சரியா இருக்கேன்றது ஒரு தலைவருக்கான இலக்கணம் அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் அப்படி கிடையாது. நீ சரியா இரு என்று சொல்லுவதற்கு சொல்லுபவர்களுக்கு மத்தியில் என்னை போல் சரியாக இருங்கள் என்று சொல்லக்கூடிய தலைவரை திராவிடர் கழகம் பெற்றிருக்கிறது. கருஞ்சட்டை தோழர்கள் நாம் பெற்றிருக்கிறோம். இளைஞர்களே, வந்திருக்கக்கூடியவர்களே, ஆசிரியர் பிறந்த நாள் கொண்டாட்டத்தோடு நம்மளை அனுப்ப வரல, அடுத்து போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். வருகின்ற டிசம்பர் நான்காம் தேதி ஆளுநரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. நமக்கெல்லாம் அது செய்தி. ஏன்னா ரெண்டாம் தேதி பிறந்த நாள்னா பல பேர் ஒரு மாசமா பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டே இருந்து டயர்டாயிடுவாங்க. இன்னைக்கு மட்டும்தான் கொண்டாட்டம். அதுவும் கொண்டாட்டம் கிடையாது. பெரியார் உலகத்திற்கு நிதி கொடுத்து விட்டு தான் என்னை வந்து சந்திக்க வேண்டும். இந்த பக்கம் இறங்கி போறப்ப அவங்கவுங்க மாவட்டத்திற்கு போய் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆளுநராக இருந்தாலும் சரி, ஆர் எஸ் எஸ் ஆக இருந்தாலும் சரி, ஆரியமாக இருந்தாலும் சரி, தந்தை பெரியார் காலத்தில் முடிக்க முடியாமல் போன இனப்பகையை ஆசிரியர் காலத்தில் முடித்தே தீருவோம் என்று சொல்லி முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க புது.